Hi all, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தலைமுடிக்கான ஸ்ட்ரென்த் எப்படி பண்ணுறது சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இது நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பாட்டில் வந்து வெட்டி வேறு, அதுக்கப்புறமா வந்து ஆவாரம் பூ, சில மருந்துங்கள்லாம் இருக்குது. இதில் எல்லாமே கலந்துருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆவாரம் பூ இலை இருக்குது, ஆவாரம் பூ இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதில் என்னென்ன நம்ம தலைக்கான ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும், பட்டை, ஒரு மரப்பட்டை இருக்கும், இது பேர் எனக்கு தெரியல. அந்த மருந்து எல்லாமே இதில் கலந்துருக்கு. இதோடு சேர்த்து நான் செக்கெண்ணெய் வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து நிறைய ஷாப்பில் விற்கிது. நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கூட கிடைக்கும். இது அப்படியே செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், இதை நான் வாங்கியிருக்கேன். ப்ளஸ் வந்து இது நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் போனீங்கன்னா இருக்கும், இல்லை நாட்டு மருந்து கடையில் இருக்கும். செம்பருத்தி பூ. ஸோ செம்பருத்தி பூ நல்லா ட்ரை பண்ணி நம்மளுக்கு சேல்ஸ் பண்ணுறாங்க இப்போல்லாம். ஸோ இது வந்து ஒரு பேக்கெட் நான் வாங்கியிருக்கேன். ப்ளஸ் வந்து ஆவாரம் பூவும் நான் வாங்கியிருக்கேன். ஆவாரம் பூவில் எல்லா இடத்துலையும் இப்போ விற்கிது. நீங்கள் அதை வாங்கி கூட காய வைக்கலாம். இல்லை உங்கள் வீட்டில் செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ இருந்தாலும் நீங்கள் வாங்கி இதை வச்சுக்கலாம். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதையே நான் எடுத்து ஸோ இந்த பாட்டிலோட மிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ இது எனக்கு பத்தாது இந்த மருந்து, அதனால் இதோட மிக்ஸ் பண்ணி தேங்காய் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி நம்ம தலைக்கு தேய்க்க போகிறோம். இதில் வந்து நான் வந்து ஆல்ரெடி ஒரு பாட்டில் வச்சுருக்கேன். அது நான் இப்போ போட்டிருக்கேன். 3 months use பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு நல்ல ஹேர் க்ரோத் ஆகுது. ஃபஸ்ட்டாக ரொம்ப ஃபால் ஆகும், ஆனால் இப்போ ஃபால் ஆகுது. ஏன்னா எப்படி இருந்தாலும் நம்ம 30 ஏஜ் மேலே ஆனாலே நம்மளுக்கு முடி கொட்ட ஆரம்பிச்சிடும்ல. ஆனால் ஃபஸ்ட்டோட பரவாயில்ல. ஸோ என்னென்னா லாங்காக வருது எனக்கு. லாங்காக வர்றதுனால ஸோ இந்த வாட்டி நான் என்ன பண்ணியிருக்கேன், ஸோ நம்ம ஒரு கோல் மாதிரி எடுத்துக்கலாம், இந்த இயர் வந்து லாங் ஹேர் வளர்க்கலாம்னு சொல்லிட்டு ஸோ பழைய மாதிரி என்னோடய ஹேர் வந்து நான் க்ரோத் பண்ண போகிறேன். அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த மருந்தெல்லாம் இப்போ நான் சேர்த்து நான் எண்ணெய் தடவ போகிறேன். ஸோ இதையும் நான் ஃபாலோ பண்ண போகிறேன். நான் எந்த வேறு பாட்டில் வேறு ப்ராடக்ட் எதுவுமே யூஸ் பண்ண போகிறதில்ல. நான் இதுதான் இப்போ நான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் எப்படி நான் இப்போ மிக்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ இப்போ நம்ம இந்த பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாட்டிலை இப்போ நம்ம இந்த எண்ணெயை மிக்ஸ் பண்ணோம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த மருந்தை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா கொஞ்சம் போட்டுக்கலாம் இந்த மருந்தை. இதை கொஞ்சம் ஸ்டஃப் பண்ணுறது கஷ்டம், எல்லாம் கீழே கொட்டுது. ஏன் ஆவாரம் பூ இதில் போட்டேன்னா, இதில் ஆக்சுவலாக அவங்க மிக்ஸ் பண்ணுறதே கம்மியாக மிக்ஸ் பண்ணுறாங்க நமக்கு. நான் அதனால தான் நான் தனியாக வாங்கிக்கிட்டேன். ஸோ தனியாக வாங்கி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். பாட்டில் மேலே வந்ததுனால நம்ம உள்ளே நல்லா ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இதை உள்ளே வந்துச்சு பாருங்கள். நான் ஆக்சுவலாக பாதி தான் போட்டேன். நெக்ஸ்ட்டு பாதி வந்து இது ரொம்ப நாள் யூஸ் பண்ணக்கூடாது, இது தொடர்ந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இதில் ஒரு இதுவெல்லாம் வந்து கொஞ்ச நாள் தான் இருக்கும். நம்ம 3 months 3 months once வந்து இந்த நம்ம பாட்டிலை மாற்றிக்கலாம். ஆல்ரெடி ஒரு பாட்டில் வந்து இருக்குது, அதனால் நான் அதை சேஞ்ச் பண்ணுறதுக்காக இது போட்டிருக்கேன். இப்போது நான் செம்பருத்தி போடுறேன் பாருங்கள். இதில் செம்பருத்தி பூ இப்போது கிடைக்க மாட்டுது, ரொம்ப அபூர்வமாக இருக்குது. நிறைய பேர் வீட்டில் வளர மாட்டுது செம்பருத்தி பூ. ஓட்டனால தான், எல்லாமே தண்ணினால தாங்க. தண்ணியோட தன்மை மாறிடுச்சுன்னா எந்த ஒரு இதுவும் வளராது. எல்லாமே நம்ம கெமிக்கல்ஸ் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது தண்ணி கூட எல்லாமே அப்படி தான், நேச்சுரலாக வரதில்லை மண்ணுலேருந்து, எல்லாத்துலேயும் கெமிக்கல் கலந்துடுச்சுல மண்ணில். ஸோ அதனால் நம்ம இல்லைன்னா மருந்து போட்டு மருந்து போட்டு நம்ம செடியை வளர்க்குற மாதிரி ஆயிடுச்சு. அப்போல்லாம் வந்து மருந்தே போட மாட்டாங்க. நம்ம அந்த காலத்துலலாம் மருந்து போடாமல் அது தானாக வளரும். அந்த இயற்கை சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மரங்கள் எல்லாமே வளரும். அது இயற்கையை வந்து அடாப்ட் பண்ணிக்கும். இந்த செடியெலாம் நேச்சுரல் அடாப்ட் பண்ணி தான் அது வளரும். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா நம்மளே வந்து வளர்க்குற வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. மருந்து போட்டு என்னென்ன மருந்து போட முடியுமோ, என்ன பண்ண முடியுமோ, ஸோ எல்லாமே ஒரு பிஸ்னஸ் தான் இதில் இந்த மாதிரி ஆயிடுச்சு மரம் வளர்க்குறது கூட. ஸோ நான் ஃபுல்லாக இதில் ஸ்டாப் பண்ணிட்டேன், கை மாட்டிக்கிச்சு. ஸோ பாருங்கள், நான் நல்லா அழுத்தி வச்சுக்கலாம் உள்ளே. நான் ஆக்சுவலாக நான் வேறு பாட்டில் தான் வச்சுருந்தேன்னா இதுலேயே போட்டுக்கலாம். ஏன்னா இதில் வந்து அவங்க நிறைய மருந்து போட்டிருப்பாங்க நாட்டு மருந்து கடையில். ஓ, அதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காதுல்ல. அதனால நான் இது ரெண்டு மட்டும் நான் வாங்கி ட்ரை பண்ணியிருக்கேன். செம்பருத்தி வந்து நல்லது, முடிக்கு வந்து அவ்வளோவும் நல்லது செம்பருத்தி இலை. நம்ம அப்படியே கூட நம்ம ஷீக்கா அரைக்கும் போது கூட போடலாம். ஆக்சுவலாக நான் ஷீக்கா தான் ஃபஸ்ட்டு போட்டிருந்தேன். ஷீக்கா வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து கோல்டாக ஆகிடுறதுனால என்னால் மெயின்டைன் பண்ண முடியல. அது குளிக்க ரொம்ப நேரம் ஆகுதுனால என்னால் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஒரு 1 hour ஆகும் நம்ம ஷீக்காலாம் போட்டு குளிச்சுட்டு வைக்கணும்னா. அதை தேய்க்கணும், தேய்ச்சி அந்த அழுக்கெல்லாம் நமக்கு போகணும். அதனால நான் வந்து செகண்ட் டெலிவரி வரைக்கும் நான் ஷீக்கா யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ஆஃப்டர் வந்து என் பொண்ணு பிறந்தோடனே ஸ்டாப் பண்ணிட்டேன். என்னால் மெயின்டைன் பண்ண முடியல. 1/2 an hour வரைக்கும் தலை குளிச்சுட்டு அது காயணும். காயலைன்னா ஷீக்கா வந்து கோல்டு, அது காயலைன்னா சீக்கிரமாக கோல்ட் ஆகிடும். எனக்கு தலை குளிக்கிற அன்றைக்கி மட்டும் செம்ம கோல்டாகிடும். அதனால நான் ஸ்டாப் பண்ணிவிட்டு ஷாம்பு யூஸ் பண்ணிவிட்டேன். அதுக்கு பதில் இந்த மாதிரி ஹெர்பல் ஆயில் வந்து நம்ம யூஸ் பண்ணால் போதும், நம்ம முடியும் வளரும். ப்ளஸ் வந்து இன்டேக் வந்து நம்ம நிறைய வந்து பிளட் பியூரிஃபை பண்ணுற இன்டேக் தாங்க எடுக்கணும். அதுவும் வந்து ஹேருக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப லாங் வந்து நான் வந்து இது வரைக்கும் ஷார்ட் பண்ணியிருந்தேன். லாஸ்ட் இயர் வந்து இது வரைக்கும் ஷார்ட் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்களா ஒரு 6 months 7 மந்த்க்குள்ளே இவ்வளோ வந்திருக்கு. லாஸ்ட்டு ஜூன்லேயே எப்பயோ நான் கட் பண்ண நினைக்கிறேன். இது வரைக்கும் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படியே இது வரைக்கும் கட் பண்ணியிருந்தேன் நான். இப்போ பார்த்திங்களா இதெல்லாம் வந்து இவ்வளோ தூரம் வளர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ எனக்கு இன்னும் லாங்காக வந்திருக்கு. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும், ரொம்ப திக்னஸாக இருக்கும் நான் ஷீக்கா யூஸ் பண்ணும்போது. இப்போ ஒரு ஷீக்கா ஸ்டாப் பண்ணதுனால இது எல்லாமே போயிடுச்சு எனக்கு. ப்ளஸ் வந்து நம்ம ஃபுட்டு வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி 30க்கு மேலே ஆனாலே நம்மளோட ஸோ இம்யூனிட்டிஸ்லாம் கம்மியானதுனால ஹேர் வந்து ரொம்ப ஃபால் ஆகிடும். நம்ம அதுக்கான மெயின்டைன் பண்ணணும். நான் வந்து அதனால தான் வந்து ஸோ இதுக்கப்புறம் வந்து நல்லா நம்ம ஃபுட்டு சாப்பிட்டு நம்ம ஹேர் க்ரோத் பண்ணணும். இந்த வருஷம் வந்து என்னோடய கோலே வந்து லாங் ஹேர் வளர்க்கணும், திக்னஸ் ஆகணும். ஸோ எப்படி வருதுன்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஆயில் வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஊற வைக்கலாம். நல்லா ஒரு 1 hour 2 hours வந்து ஊறட்டும். பாருங்கள், மேலே வந்துடுச்சு எல்லாம். ஏன்னா நான் நிறைய ஸ்டஃப் பண்ணியிருக்கேன்ல, அதனால் இது கீழே போகட்டும், ஸ்லோவாக போகும். பார்த்தீங்களா, ஆக்சுவலாக இது வந்து அரை லிட்டர் பாட்டிலில் வந்து ஆல்மோஸ்ட் நான் 1/4 கிலோ வரைக்கும் ஊற்றிட்டேன். இதில் 1/4 கிலோ எண்ணெய் ஊற்றிட்டேன். அதாவது 250 கிராம்ஸ் நான் ஊற்றிருக்கேன். இதில் வந்து 500 கிராம்ஸ், இதில் 250 கிராம்ஸ் ஊற்றிருக்கேன். ஸோ இது எல்லாமே நம்ம ஊறணும், நல்லா ஊறணும். ஒரு 1 hour கிட்ட ஊறணும். பாட்டில் பாருங்கள், ஃபுல்லாக இதுக்குள்ளே இருக்க மருந்து எல்லாத்துலேயும் வந்து இந்த எண்ணெய் வந்து நல்லா ஊறணும். ஊறிட்டு நம்ம தடவணும். நீங்கள் 600 1000 கொடுத்து ஹேர் ஆயில் வாங்கிட்டு அது வேஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரிஜினாலிட்டி தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டு, ப்ளஸ் இந்த செம்பருத்தி பூ எவ்வளோங்க மிஞ்சி போனால், இங்கே பாருங்கள், 22 ருபீஸ் தான், 22 ருபீஸ். ப்ளஸ் இந்த ஆவாரம் பூ இலை வந்து 18 தான். இது வந்து 120. எவ்வளோ ஆகும் மிஞ்சி போனால்? 300 ஆகுமா? 300 300க்குள்ளே தான் ஆகும். ஆனால் வந்து இது எவ்வளோ நாள் தெரியுமா உங்களுக்கு வரும்? 3 months மேலே வரும். நீங்கள் தடவிட்டே இருந்தீங்கன்னா 3 months வரும். நீங்கள் எண்ணெயை கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம், இதில் ஊற்றிக்கலாம். ஸோ இது எண்ணெய் வந்து ஃபுல்லாக இருக்கிறனால நான் வந்து இப்போ நான் ஊற்றலை. பாருங்கள், மறுபடியும் நான் கொஞ்சம் ஊற்றுறேன். இது எல்லாமே ஊறணும் உள்ளே. ஸோ நான் ஏற்கனவே வச்சுருக்கேன்னு சொன்னால எண்ணெய், இது வந்து பழசு. ஸோ இது பாருங்கள், இது சின்ன பாட்டில், இது கொஞ்சம் பெரிய பாட்டில். ஆனால் பார்த்தீங்களா, இதோட கலர் பார்த்தீங்களா டிஃப்ரென்ஸ் தெரியுது உங்களுக்கு, கருப்பாக இருக்குது. ஏன்னா இது எல்லாமே ஊறிட்டுருக்கு, நல்லா இந்த எண்ணெயில் ஊறிட்டுருக்கு. ஸோ இந்த பாருங்கள், இந்த அதே பாட்டில் தான், சேம் தான். இது வந்து ஒரு 3 months மேலே ஆயிடுச்சு, 4 months ஆயிடுச்சு. ஸோ நான் நெக்ஸ்ட்டு இந்த பூவெல்லாம் ஆட் பண்ணணும் தனியான்றதுக்காக புதுசாக நான் வாங்கினேன். ஸோ புதுசாக வாங்கி மறுபடியும் இதில் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி 1 hour 2 hours நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் உடனே யூஸ் பண்ண வேணாம். அந்தோட எண்ணெயில் வந்து அது எல்லாமே அந்த மருந்து எல்லாமே மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து தலையில் போட்டுக்கலாம். ஸோ அதை பாருங்கள், எண்ணெயோட கலர் சேஞ்ச் நான் காட்டுறேன். இது எண்ணெயோட கலர் சேஞ்ச். ஸோ இந்த மாதிரி ஆகணும். இந்த மாதிரி ஆகிட்டு நீங்கள் தலையில் இந்த மாதிரி தேய்க்கணும். ஸோ தேய்ச்சிங்கன்னா தான் உங்களுக்கு லாங் ஹேர் வரும். கீழே எல்லாம் ஊற்றிச்சு எண்ணெய் பார்த்தீங்களா? ஸோ நீங்கள் இந்த எண்ணெய் இப்படி தேய்க்கிறதுனால என்ன ஆகும்னா, ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்மெல்லும் அடிக்காதுங்க. சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க, எண்ணெய் தடவிட்டா வெளியே போனால் வெளியே ஏதோ ஒரு கடைக்கோ போகிறாங்க, எங்கேயோ போகிறாங்க, தலை வந்து நாற்றடிக்கும் எண்ணெய் தடவணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் எண்ணெய் அதுக்காக தர மாட்டாங்க. அப்படி பண்ணிங்கன்னா தான் உங்கள் தலையில் வந்து டேண்ட்ரஃப் அதிகமாக வரும். தலையில் வந்து நிறைய புண்ணுகள்லாம் வரும், வெள்ளை வெள்ளையாக சில பேருக்குலாம் அதிகமாக வரும். ஏன்னா அவங்க வந்து தலை வந்து ட்ரையாக இருக்கறனால தான் அந்த மாதிரி டேண்ட்ரஃப்லாம். இப்போ அதாவது இப்போது ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கே டேண்ட்ரஃப் வந்துடுது. ஏன்னா அவங்க தலையில் எண்ணெய் தடவ மாட்றாங்க, ஸ்டைலாக இருக்கணும்னு சொல்கிறதுக்காக அப்படி இது பண்ணுறாங்க. நீங்கள் அப்படி பண்ணவே பண்ணாதீங்க. இந்த எண்ணெயை வந்து இந்த மாதிரி இதில் வந்து நிறைய கசப்புகள் இருக்குது. நம்ம தலைக்கும் கசப்புகள் போய் சேரணும். வயிற்றுக்கு எப்படி நம்ம கசப்புகள் கொடுக்குறோமோ அந்த மாதிரி தலைக்கும் நம்ம கசப்புகளை சேர்க்கணும். அதனால தான் நிறைய பேர் ஷீக்கா யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா ஷீக்கா யூஸ் பண்ணனால உங்களுக்கு வந்து பெயின் பிடிக்காது, டேண்ட்ரஃப் வராது, தலை வந்து நாற்றடிக்காது. நீங்கள் சில பேர்லாம் பக்கத்தில் நிற்கவே முடியாது, அவங்களோட தலை வந்து ஸ்மெல் பயங்கரமாக அடிக்கும். ப்ளஸ் அந்த டேண்ட்ரஃப் இருக்குல்ல, அது அப்படியே வெள்ளை வெள்ளையாக தெரியும். ப்ளஸ் அவங்களோட அந்த ஈறுகள் சொல்லுவாங்க, பொடுகு சொல்லுவாங்கள்ல, அந்த பொடுகுலாம் அப்படியே ஒரு சில அதான் லேடிஸ்க்கும் சரி அப்படியே தெரியும், மேலே படப்படையாக இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போதே எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்களாம் வந்து ஹேருக்காக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்றாங்க. ப்ளஸ் வந்து ஹேருக்காக ஒரு ஃபுட்டு எடுக்க மாட்றாங்க, இன்டேக் எடுக்க மாட்றாங்க. ஆக்சுவலாக வந்து நான் ஸ்கூல் படிக்கும் போதும் எனக்கு இருந்துச்சு, பொடுகுலாம் இருந்தது, ரொம்பலாம் இருக்காது. நிறைய நான் குழந்தையா இருக்கும் போது நிறைய இருந்திருக்கு எங்கள் அம்மா சொன்னாங்க. நான் அப்புறமா நான் கொஞ்சம் ஏஜ் ஆக ஆக வந்து நானே என்னோடய ஹேரை வந்து நான் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அதுக்கப்புறமா நம்ம வந்து மெச்சூர்டாக ஆன பிறகு நம்ம வந்து நமக்கு வந்து யாரும் சொல்ல வேணாம், நம்மளோட ஹேர் வந்து நம்மளே பார்த்துக்கணும். ஸோ நான் என்ன பண்ணியிருப்பேன், அடிக்கடிக்கு ஷீக்கா யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறமா அந்த சோப்பு கொட்டை சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் நான் நிறைய ஷீக்காவில் போட்டு அரைப்பேன். அப்போ அந்த சோப்பு கொட்டைலாம் போடும்போது உங்களுக்கு வந்து நிறைய ஷாம்பு மாதிரி ஒரு இது கிடைக்கும். நீங்கள் வந்து எண்ணெய் பிசு பிசுப்பெல்லாம் போகும் நீங்கள் குளிக்கும் போது அந்த சோப்பு கொட்டை யூஸ் பண்ணிங்கன்னா. ப்ளஸ் வந்து உங்களோட ஹேரும் நல்லா வளரும். நான் இப்போ ஷாம்பு யூஸ் பண்ணுறதுனால நான் என்ன பண்ணுவேன், ஸோ இந்த ஹேர் ஆயில் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, அது பாருங்கள், என் தலை பாருங்கள், கண்டிஷ்னர் மாதிரி இருக்கும் பாருங்கள், என் முடி பாருங்கள். நீங்கள் தலை வாரிட்டு பின்னல் போட்டால் ஒரு முடி கூட மேலே நிற்காது. அப்படியே ஒரு மாதிரி ஒரு சிலருக்குலாம் அப்படியே படர்ந்து போய் நிற்கும். தலையில் எண்ணெய் தடவுனாலும் அந்த மாதிரி நிற்கவே நிற்காது. தலைக்கு நீங்கள் கண்டிஷ்னர் போட்டால் மாதிரியே இருக்கும் இந்த ஹேர் ஆயில் நீங்கள் தடவிங்கன்னா. இதுக்காக டைம் ஸ்பெண்ட் எண்ணெய் தடவிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணவே வேணாம். வெளியே போனால் கூட நீங்கள் அழகாக ஒரு பின்னல் போட்டால் கூட உங்கள் தலைக்கு ஒன்றுமே தெரியாது. அந்த ஸ்மெல், வேர்வை ஸ்மெல் வராது, எண்ணெய் ஸ்மெல் வராது, அவ்வளோ நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் வந்து எல்லாமே வந்து மருந்துகள் தான் இருக்குது. எல்லாம் வந்து ஒரு ஸ்மெல், அதாவது ஒரு நாட்டு மருந்து ஸ்மெல் தான் இருக்குது. இதில் எந்த ஒரு நாற்றமும் அடிக்காது. நீங்கள் தலையில தடவுனாலும் வெளியே போனாலும் வேர்வை நாற்றமும் அடிக்காது, ஒன்றும் அடிக்காது. நீங்கள் இதை யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும். ஸோ என்னோடய ஹேர் பார்த்துருப்பீங்க. ஸோ என்னோடய ஹேர் வந்து லாங்காக தான் இருக்குது பாருங்கள்.
இன்னும் நான் 3 மந்த்ஸ் கழித்து நான் காட்டுவேன் என்னோடய ஹேர் வந்து எப்படி வந்திருக்கு சொல்லிட்டு. நான் இந்த வாட்டி கண்டிப்பாக லாங் ஹேர் வளர்க்கணுன்றதுக்காக தான் நான் இந்த ஹேர் ஆயிலாக நிறைய யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ப்ளஸ் இன்டேக்கும் நிறைய எடுத்துக்கோங்க, அதுக்கான ஹேருக்கான இன்டேக் நிறைய எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஹேர் வரும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, thank you.